இருங்க பாய்.
ஹலோ, அப்படியா? சரிடா. ம்.
என்னடா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம குமார் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, போன வாரமே கை கால் வலின்னுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து முட்டி வலி தாங்க முடியலையாம், அதனால் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதுதான் பிரச்சனை.
அட இவ்வளோதானா? நம்ம தமிழ் பாரம்பரிய வைத்தியமே இருக்குதே.
நம்ம தமிழ் பாரம்பரிய வைத்தியமா அப்படின்னா என்னம்மா அது?
வேற என்னடா, உளுத்தங்கஞ்சி தான்.
உளுத்தங்கஞ்சாமா? உளுத்தங்கஞ்சி இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுமாம்மா? பரவாயில்லையே, நம்ம வியூவர்ஸும் அதான் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வீடியோ போட்டலாமா?
கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நம்ம உளுத்தங்கஞ்சி இருக்கான், போட்டுருவோம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உளுத்தங்கஞ்சிக்கு ஒரு ரகசிய டிப்ஸ் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கைப்பிடி உளுந்து எடுத்துக்கலாம். அதை ஊற வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ மணி நேரமா?
2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம்.
ஓகே.
தேங்காய் துருவல் தேவையான அளவு, நாட்டு சர்க்கரை தேவையான அளவு, இஞ்சி ஒரு துண்டு, 3 ஏலக்காய். வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இது போட்டுக்கலாம். போட்டு அரைச்சிக்கலாம். 2 டைம் 3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு உளுந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி, ஏலக்காய் இதை மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 2 சொம்பு அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதிகமாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். நம்ம உளுந்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கலாம், கெட்டியாக இருக்கும். தண்ணி வந்து இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதில் சேர்த்து தான் வச்சுருக்குது, 2 சொம்பாக வச்சுட்டேன். இது கொஞ்சம் எடுத்துட்டோம்னா நம்ம தேவைப்பட்டால் அதில் சேர்த்துக்கலாம். எடுத்துட்டோங்களா? இது இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. இது வந்து இப்போ வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம், கொதிக்கிற தண்ணியில். சட்டியில் ஏன் வைக்கிறோன்னா, சட்டியில் வச்சா ருசி நல்லாயிருக்கும். அதனால் இந்த சட்டியில் வைக்கலாம் அப்படின்ட்டு நான் கஞ்சி வந்து சட்டியில் வைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சட்டியில் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஒரு 10 நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சா கஞ்சி. நாட்டு சக்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ சாப்பிடுவீங்களா? ஒரு சிலர் அதிகம் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கஞ்சியை வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் இந்த மாதிரி கஞ்சி வைக்கிறேன், உளுந்தங்கஞ்சி. இதை செஞ்சு பாருங்கள், இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. அப்படியே பார்த்தீங்களா கலர் எப்படி தக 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 தகன்னு இருக்கா? இப்படியே நம்ம வந்து தேங்காய் பூவும் சேர்த்துக்குவோம். ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஒரு 1/4 மணி நேரத்தில் அந்த உளுந்து வந்து ஊற வைக்கிறது தான் உங்களுக்கு டைமே. கஞ்சியெல்லாம் வந்து கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி. நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டோம்னா கூட இந்த சட்டியோட சூட்லேயே வெந்துடும் பாதி கஞ்சி. ஐயோ நம்மளுக்கு வந்து பச்சை வாசனை வருதே அப்படின்னு சொல்ல நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும் கஞ்சி. இது தயார் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் போதும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சா? கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்ணுங்களா. இப்போ கண்ணு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் இந்த உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிரும். நம்ம ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வராங்க இல்லைங்களா, அவங்க வர்றதுக்குள்ளே உளுந்து வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கனாவே ஒரு 10 நிமிஷத்தில் வச்சிடலாம். ஆறுறது தான் உங்களுக்கு வந்து டைமு. பாருங்கள், சட்டியில் ஆஃப் பண்ணிட்டேன், அப்பயும் கொதிச்சிக்கிட்டே இருக்குதா? இந்த ஹீட்லேயே பாருங்கள் கொதிச்சிக்கிட்டே இருக்கா, தெரியுதில்ல? பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன், கொதிக்குதுதா. இந்த ulutham kanji recipe நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, அம்மா இது உளுத்தங்கஞ்சி வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காமிச்சிட்டேன். அதனால் வாரத்தில் 2 முறை இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கண்ணுங்களா. அதுவும் பொண் குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த இடுப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லா உறுதியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த உளுந்தங்கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்லேயே நான் வந்து ரகசிய டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன்னா அது இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த உளுந்தங்கஞ்சியில் ஜீரகம் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். இதாங்கன்னு ரகசிய டிப்ஸு, இதை ஃபாலோ பண்ணுங்க. நீயும் அதே மாதிரி உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடு, ரைட்டா?
சரிம்மா. ம்.
இந்த மாதிரி கஞ்சி வச்சு அவங்கள கொடுக்க சொல்லி வாரத்தில் 2 நாள் இல்லை, டெய்லியும் கூட குடிக்கலாம். சீக்கிரமாக இடுப்பு வலி பறந்து போயிடும்.
சொல்கிறது என்ன? ம். சொல்கிறது என்ன? இந்த வீடியோவே ஷேர் பண்ணி விட்டுறேன்.
ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்குமே.
சூப்பர். கண்டிப்பாக இந்த உளுந்தங்கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் 2 முறை செய்யுங்க. எப்பயும் செய்கிறது வேறு மாதிரி செய்வீங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அது சட்டியில் செய்யுங்க. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்ணுங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கண்ணுங்களா எல்லாருக்கும்.